அரசு போக்குவரத்துறை என்கின்ற துறையை உருவாக்கியது கலைஞர். மின்சாரம் அனைத்து கிராமங்களுக்கும் செல்ல வழித்திட்டம் அமைத்தது கலைஞர். 1500 பெயரை கொண்ட கிராமங்களுக்கு சாலை வழித்திட்டம் அமைத்தது கலைஞர். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அமைத்தது கலைஞர். குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது கலைஞர். இலவச கண்ணொளி திட்டம் கொடுத்தது கலைஞர். பிச்சைக்காரர் மறுவாழ்வு இல்லம் அமைத்து தந்தது கலைஞர். கைரிக்ஷா ஒழித்து இலவச சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தது கலைஞர். இலவச கான்கிரீட் வீடுகள் ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்கும் திட்டம் வகுத்தது தலைவர் கலைஞர். குடியிருப்பு சட்டம், வாடகை நிர்ணயம் போன்றவை கொண்டு வந்தது கலைஞர். இந்தியாவிலேயே முதன் முதலில் காவல்துறை ஆணையம் அமைத்தது கலைஞர். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கான துறை அமைத்தது கலைஞர். அரசியலமைப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கான அமைப்பை அமைத்தது கலைஞர். அரசியலமைப்பில் இடஒதுக்கீட்டு பிசி 31%, எஸ்சி 18% உயர்த்தியது கலைஞர். +2 வரை இலவச கல்வி உருவாக்கியது கலைஞர். மே 1 சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறை அறிவித்தது கலைஞர். வாழ்ந்த மாமனிதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை விடுமுறையாய் அறிவித்தது கலைஞர். முதல் விவசாய கல்லூரி கோவையிலே உருவாக்கியது கலைஞர். அரசு ஊழியர்கள் குடும்ப நல திட்டம் தந்தது கலைஞர்.